வணக்கம். என் பெயர் DB. இது யார் உன் எதிரி என்கிற தலைப்பில் ஒரு சிறு கவிதை வாக்கியம். உன்னை அனுமானிப்பவனே உன் முதல் எதிரி. உன் விதியை தீர்மானிப்பவன் அவன்தான். உன் கடந்த கால அனுபவம் உனக்கு இரண்டாம் எதிரி. ஏன் உன் மதியை மதியால் செலவழிப்பவன் அவன்தான். உன் உளறல்கள் உனக்கு மூன்றாம் எதிரி. சற்றும் சிந்திக்காமல் உன்னை காட்டிக் கொடுப்பவன் அவன்தான். உன் சோம்பேறித்தனம் உனக்கு நான்காம் எதிரி. உன் பணியை தாமதப்படுத்துபவன் அவன்தான். உன் உடல் உனக்கு ஐந்தாம் எதிரி. சரியான நேரம் பார்த்து காலை வாருபவன் அவன்தான். உன் ஆசைகள் உனக்கு ஆறாம் எதிரி. தேவையில்லாத பொருட்களையும் ஜீரணிக்காத உணவுகளையும் வாங்கி குவிப்பவன் அவன்தான். உன் உணர்வுகள் உனக்கு ஏழாம் எதிரி. கோபம், பொறாமை, ஒழுங்கீனம், வஞ்சகம் போன்ற குணங்களை பழக்குபவன் அவன்தான். உன் திறமைகள் உனக்கு எட்டாம் எதிரி. எட்டாத உயரங்களை எட்டும்படி செய்து தலைகணம் நிரப்பிடுவான் அவன்தான். எட்டு வகை எதிரிகளின் கைகோர்க்கும் அரக்கன் மனம்தான் உனக்கு ஒன்பதாம் எதிரி. 10, 11 என்று எதிரிகளை அடுக்குபவன் அவன்தான். நன்றி.